நாடாளுமன்றத்துல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் குறித்து தவறா பேசினதா சொல்லிட்டு காங்கிரஸ் உள்ளிட்ட எல்லா எதிர்க்கட்சிகளும் வந்து அமளியில ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையில அது சம்பந்தமா நாடாளுமன்ற வளாகத்துல ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தும் பொழுது பாஜக எம்பியை வந்து ராகுல் காந்தி தள்ளிவிட்டதுல ஒரு காயம் ஒண்ணு ஏற்பட்டிருக்கு.
காங்கிரஸ் கட்சியோட கலாச்சாரம் என்பது வன்முறை கலாச்சாரம். இன்னைக்கு அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்லி வாக்கு வங்கி அரசியலுக்காக காங்கிரஸ் வந்துட்டு வேஷம் போடுவே, நாடகம் ஆடுது. அம்பேத்கர் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அவர் மீதும் இவங்க வன்முறை தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. எப்படின்னா, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஒரு அச்சகம் நடத்தினாங்க. அந்த அச்சகத்தை அன்னைக்கு காங்கிரஸ் கட்சியோட ஆதரவாளர்களா இருந்தவர்கள் அடிச்சு உடைச்சிருக்கிறாங்க. அண்ணல் அம்பேத்கர் வந்துட்டு இது குறித்து வெளிப்படையா எழுதியிருக்கிறாங்க. அண்ணல் அம்பேத்கர் அவர்களோட உயிருக்கே கூட அன்னைக்கு அச்சுறுத்தல் இருந்துச்சு. அன்னைக்கு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த நமது சகோதர சகோதரிகள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு வந்துட்டு பாதுகாப்பா இருந்திருக்கிறாங்க. நாம ஏற்கனவே பிரைம் மினிஸ்டர் முதற்கொண்டு பாரதிய ஜனதா கட்சியோட தொண்டர்கள் அனைவரும் திரும்ப திரும்ப வரலாற்றை சொல்லி வரோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு நடைபெற்ற தேர்தலில் கூட காங்கிரஸ் கட்சி அண்ணல் அம்பேத்கருக்கு எதிராக நிறைய கேண்டிடேட்டை போட்டுச்சு. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஆரம்பிச்ச இந்த கட்சி சார்புல பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த பல கேண்டிடேட்ஸ் போட்டாங்க. அவங்களை அவமரியாதை பண்ணணுங்கிறதுக்காகவே காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணுச்சுன்னா, ரொம்ப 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 சாதாரணமா ஒரு அடிப்படை தகுதி கூட இல்லாத சாதாரண ஆட்கள் வந்துட்டு அம்பேத்கரோட கேண்டிடேட்டுக்கு எதிராக போட்டாங்க. எதற்காக அப்படின்னா, அம்பேத்கரையும் அம்பேத்கர் கட்சியையும் அவமரியாதை பண்ணணுங்கிறதுக்காக அப்படி செஞ்சாங்க. எந்த அளவுக்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் மனம் நொந்து சொல்லியிருக்காருன்னா, ஜவஹர்லால் நேரு அவரோட வீட்டுல வேலைக்காரனா வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தரை அம்பேத்கரோட கேண்டிடேட்டுக்கு எதிராக கேண்டிடேட்டா போட்டாங்க. ஏன்னா அம்பேத்கர் அவமரியாதை பண்ணணும், இதுதான் காங்கிரஸோட கல்ச்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல காங்கிரஸ் கட்சி நேருவோட எதிர்ப்பையும் மீறி கூட பதினஞ்சுக்கும் மேற்பட்ட அம்பேத்கரோட கேண்டிடேட் வெற்றி பெற்று அன்னைக்கு சட்டமன்றத்துக்கு போனாங்க. ஆனால் அம்பேத்கர் அவர்களை இந்திய அரசமைப்பு சட்டத்தை எழுதணும்னு சொல்லி நேரு ஒத்துக்கல. ஒரு ஃபாரினர், எல்லா விஷயத்திலயும் நேருக்கு ஃபாரினர் தான் பிடிக்கும். அந்த அடிப்படையில வெளிநாட்டை சேர்ந்த ஒருத்தனை கூப்பிட்டு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் எழுதணும்னு ஆசைப்பட்டார். மகாத்மா காந்திஜி தான் அம்பேத்கருங்கிற ஒரு ஒப்பற்ற அறிஞர் நம்ம நாட்டுல இருக்கும் பொழுது நாம எதுக்கு வெளிநாட்டுக்காரன் ஒருத்தனை கூப்பிட்டு எழுத வைக்கணும், ஒத்துக்க முடியாது, அம்பேத்கரை வச்சுதான் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் எழுதணும்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தார். அவரோட வார்த்தையை மீற முடியாம தனக்கு விருப்பம் இல்லாட்டியும் கூட அண்ணல் அம்பேத்கரை இந்த பணிக்கு நியமிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக்கப்பட்டார் நேரு. காங்கிரஸ் கட்சியும் அப்படித்தான்.
கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளி ஆஃப் இந்தியா இருந்துச்சு, அதுல நாடு முழுவதும் தேர்தலில் நின்று நிறைய பேர் உள்ள மெம்பரா போறாங்க. கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பார்லிமெண்ட்னு ஞாபகம் வச்சுக்கலாம், ஈஸியா புரியறதுக்காக.
ஓகே ஓகே
அந்த கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளில பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் கூட உள்ள போயிடக்கூடாது. அதிலும் குறிப்பா அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அந்த கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளிக்குள்ள போயிடக்கூடாதுன்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி கங்கணம் கட்டிக்கிட்டு வேலை பார்த்ததா அண்ணல் அம்பேத்கர் அவர்களே சொல்லியிருக்கிறார். எவ்வளவு பெரிய அவமரியாதை. அதே போல ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றாங்க நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல ஆகஸ்ட் பதினஞ்சு நம்ம சுதந்திரம் அடைஞ்ச அப்புறம் ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணும் பொழுது நேரு தன் இஷ்டத்துக்கு நிறைய பேரை மினிஸ்டரா சேர்த்துக்க ஆசைப்பட்டார். ஆனால் அம்பேத்கரை பத்தி அவர் ஒண்ணுமே சிந்திக்கல. மகாத்மா காந்தியும் சர்தார் வல்லபாய் பட்டேல் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஆனால் அம்பேத்கரை கண்டிப்பா நீங்க லா மினிஸ்டரா ஆக்கணும்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில தான் மினிஸ்ட்ரியில இண்டக்ட் பண்ணப்பட்டார் அம்பேத்கர் அவர்கள். நேரு விரும்பல, காங்கிரஸ் விரும்பல, பட்டேலும் காந்தியும் சேர்ந்து முடிவு பண்ணதாலதான் உள்ள போக முடிஞ்சது. ஆனா இதுலயே ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பொருளாதார மேதை. ஏற்கனவே பாம்பேல கவர்னர் எக்ஸிகியூட்டிவ் கவுன்சில்ல வேலை பார்த்திருக்காரு, பாம்பே சட்டமன்றத்துல வேலை பார்த்திருக்கிறாரு. அவருக்கு லேபர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் பத்தி நிறைய தெரியும், அது இல்லாம பிளானிங் அண்ட் டெவலப்மெண்ட் பத்தி நிறைய தெரியும், வாட்டர் ரிசோர்ஸ் பத்தி நிறைய தெரியும். அப்படி இருந்தும் கூட அவருக்கு அந்த பொறுப்பு கொடுக்கல, வெறும் லா மினிஸ்ட்ரியோட நிறுத்திக்கிட்டார் நேரு. அப்போ அம்பேத்கர் அவர்கள் கேட்கும் பொழுது, கொஞ்ச நாள் நீங்க லா மினிஸ்டரா இருங்க, அதுக்கப்புறம் எந்தெந்த துறையெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதோ, எதெல்லாம் உங்களுக்கு நாலேஜ் அண்ட் விஸ்டம் இருக்குதோ, எந்தெந்த துறை உங்களுக்கு கொடுக்கப்பட்டா அதுல நீங்க பெட்டரா பர்ஃபார்ம் பண்ண முடியுமோ அந்த துறையெல்லாம் தாரன்னு சொன்னார். ஆனாலும் கடைசி வரைக்கும் கொடுக்கவே இல்லைங்க. வெறும் லா மினிஸ்டரை மட்டுமே வச்சுட்டு போன பெருசா அதுல பர்ஃபார்ம் பண்ண முடியல அம்பேத்கர் அவர்கள். அம்பேத்கர் அவர்கள் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருக்கிறாரு, இந்த லா மினிஸ்டர் வந்துட்டு ஒரு கேபினெட் மினிஸ்டர், கேபினெட்ல இருக்கக்கூடிய மற்ற எல்லா மினிஸ்டரையும் பல்வேறு முக்கியமான கமிட்டில போடுவாங்க. ஆனா ஜவஹர்லால் நேரு என்ன மட்டும் எந்த கமிட்டிலயும் போடவே இல்லை, திட்டமிட்டு என்னை ஒதுக்கி வச்சாருன்னு சொல்லி அம்பேத்கர் பதிவு பண்ணியிருக்கிறார். எவ்வளவு மரியாதை, எவ்வளவு பெரிய அவமரியாதை இது, எவ்வளவு பெரிய டிஸ்ரெஸ்பெக்ட் டுவர்ட்ஸ் அம்பேத்கர். இதெல்லாம் செஞ்சது யாருங்க? காங்கிரஸ் கட்சியும் ஜவஹர்லால் நேரு.
இல்ல, இதே காங்கிரஸ் கட்சியும் பதிவு பண்ணியிருக்காங்க, அம்பேத்கருக்கு போடுற ஓட்டும் ஒண்ணுதான், குப்பை தொட்டியில போடுறதும் ஒண்ணுதான்ற வார்த்தைகள்லாம் பதிவு பண்ண வரலாம்.
சரிங்க, அதுதான் முடி. இந்த வார்த்தையை நான் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன். எந்த அளவுக்கு மனசுல வன்மம் இருந்திருந்தா அம்பேத்கர் அவர்களை குப்பை தொட்டி அளவுக்கு அவங்க கம்பேர் பண்ணி பேசியிருப்பாங்க. சொல்ல போனா அவங்க நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருக்குங்க. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் பிரிட்டிஷோட ஸ்டூஜ், பிரிட்டிஷோட கைக்கூலின்னு சொன்னது இந்த காங்கிரஸ் கட்சி. ஏகாதிபத்திய விரும்பி கேபிட்டலிஸ்ட், இந்திய சுதந்திரத்துக்கு எதிரானவர், இப்படிலாம் இல்லாத பொல்லாதெல்லாம் அவதூறு பரப்புனாங்க அம்பேத்கர் மீது. அந்த காங்கிரஸ் கட்சி தான் இன்னைக்கு வந்துட்டு அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்லி வாக்கு வங்கி அரசியலுக்காக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி கொடுத்த இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி நைன்டீன் பிப்டி ஒன் பிப்டி டூல நாட்டுல ஃபர்ஸ்ட் ஜெனரல் எலெக்ஷன் நடக்குதுங்க.
ஓகே.
அசம்பிளிக்கும் சேர்த்து நடக்குது, பார்லிமெண்ட்டுக்கும் சேர்த்து நடக்குது. அப்போ ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இருந்துச்சு. இன்னைக்கு அதை எதிர்க்கிற நிறைய பேருக்கு அந்த விஷயம் தெரியாது. Nineteen fifty two, nineteen fifty seven, nineteen sixty two, nineteen sixty seven first four எலெக்ஷன்ஸும் இந்தியாவில் அசம்பிளிக்கும் சேர்த்து நடந்துச்சு, பார்லிமெண்ட்டுக்கும் சேர்த்து நடந்துச்சு. இடையில இந்திரா காந்தி செஞ்ச குளறுபடியால தான் அது மாறி போச்சு. ஏற்கனவே எப்படி இருந்துச்சோ அதுபடி கொண்டு வரணும்னு சொல்லி தான் இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் ட்ரை பண்றார். ஏதோ ஒரு புதுசா கொண்டு வர்றது மாதிரி எழுதிட்டு உட்காந்துருக்கிறான். சரி, விஷயத்துக்கு வரோம். Nineteen fifty two election first general election நடக்குது. அதுல அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எம்பி எலெக்ஷனுக்கு பாம்பேல போட்டி போடுறாருங்க. என்ன செஞ்சிருக்கணும் இந்த காங்கிரஸ் கட்சியும் ஜவஹர்லால் நேரு? அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி கொடுத்த அரசமைப்பு சட்டப்படி தானே நம்ம நாட்டுல வந்துட்டு ஒரு நல்ல நிர்வாகம் நடந்துகிட்டு இருக்கு. தேர்தலே அந்த அடிப்படை தான் நடக்குது. அவர் கொடுத்த அரசமைப்பு சட்டப்படி நம்ம தேர்தல் நடக்கும் பொழுது நிச்சயமா நம்ம வந்துட்டு அவரை எதிர்த்து கேண்டிடேட்டை போடக்கூடாது, அண்ணன் போஸோட அவரை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிருக்கணும். என்ன தர்மம் செஞ்சிருந்தது நேரு காங்கிரஸ் கட்சியும்? அவரை எதிர்த்து ஒரு கேண்டிடேட்டை போட்டு இந்தியாவில இத்தனை தொகுதி இருந்தாலும் ஆனால் அம்பேத்கர் அவர்களை பாம்பேல போட்டியிட்ட தொகுதியில அடிக்கடி பிரச்சாரம் பண்ணி அம்பேத்கர் பத்தி இல்லாத பொல்லாதெல்லாம் பேசி அவரை தோற்கடிச்சது காங்கிரஸ் கட்சி. ஜவஹர்லால் நேரு எவ்வளவு மோசமா தெரியுமா பேசியிருப்பாரு. இந்த காங்கிரஸ் கட்சி மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியோட கூட்டணியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் இருக்கு, டாங்கேன்னு ஒருத்தர் இருந்தாரு கம்யூனிஸ்ட் லீடர், அவரையும் அம்பேத்கருக்கு எதிராக வந்துட்டு கேண்டிடேட்டா போட்டு கம்யூனிஸ்ட் கட்சி அன்னைக்கு அம்பேத்கருக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுச்சு. எந்த அளவுக்கு போனாங்கன்னா காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் கூட்டணி வச்சுக்கிட்டு தனித்தனியா தான் அவங்க வந்துட்டு கேண்டிடேட்டை போட்டிருக்கிறாங்க. நாளடைவுல என்ன செய்யறாங்கன்னா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துகிட்டு யாராச்சும் ஒருத்தர் ஜெயிச்சா போதும், ஆனா அம்பேத்கர் ஜெயிக்கவே கூடாது, தோத்து போயின்னு சொல்லி கேண்டிடேட் போட்டாங்க. அப்படி போட்டு ஃபர்ஸ்ட் ஜெனரல் எலெக்ஷன்லயே ஒப்பற்ற அரசியல் சட்ட மேதை தேசிய தலைவர் அம்பேத்கரை தோற்கடிச்சது யாரு சார்? காங்கிரஸ் கட்சி. எவ்வளவு மனசு கஷ்டப்பட்டிருப்பாரு. சரி, நைன்டீன் பிப்டி டூல தான் தோற்கடிச்சிட்டாங்க. பிப்டி போர்ல ஒரு பை எலெக்ஷன் வருதுங்க, இடைத்தேர்தல் வருது. மறுபடியும் அம்பேத்கர் நிற்கிறார். ஒவ்வொரு அரசியல் தலைவனுக்கும் என்னங்க ஆசையா இருக்கும்? நாம எலெக்ஷன் நின்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்படணும், அதுதான் அவனுக்கு அங்கீகாரம். நைட் அண்ட் டே ஒர்க் பண்றான் ஒவ்வொரு அரசியல்வாதிக்கும் அவனுக்கு என்ன கௌரவம்? மக்கள் என்ன தேர்ந்தெடுத்திருக்கிறாங்கிறது தான் கௌரவம். நைன்டீன் பிப்டி டூல காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் சேர்த்து எங்களை தோக்கடிச்சிட்டீங்க, இனிமேலாவது வந்துட்டு நீங்க மனம் தெரிஞ்சிருப்பீங்க நினைச்சு nineteen fifty four by election என்னார். அந்த பை எலெக்ஷன்லயும் காங்கிரஸ் கட்சி இவருக்கு எதிராக கேண்டிடேட் போட்டு தோக்கடிச்சாங்க. எவ்வளவு பெரிய கொடுமை. ஸோ நைன்டீன் தேர்ட்டி செவன் அந்த தேர்தலையும் அம்பேத்கர் எதிர்க்கிறது, வீட்டு நேருவோட வீட்டு வேலைக்காரனை எதிர்கேண்டிடேட்டா போட்டு நக்கல் பண்றது, அவமரியாதை பண்றது. First general election nineteen fifty two அதுலயும் கேண்டிடேட் போட்டு அவரை தோக்கடிக்கிறது. பிப்டி ஃபோர் பை எலெக்ஷன்லயும் கேண்டிடேட் போட்டு அவரை தோக்கடிக்கிறது. பார்லிமெண்ட்ல சென்ட்ரல் ஹால்னு ஒண்ணு இருக்குங்க, மைய மண்டபம். அதுல முக்கியமான தலைவர்கள் எல்லா தலைவரோட போட்டோவும் இருக்கும். அம்பேத்கரோட போட்டோ மட்டும் காங்கிரஸ் கட்சி வைக்கவே இல்லை. எவ்வளவு பெரிய இன்ஜஸ்டிஸ் டுவர்ட்ஸ் அம்பேத்கர். அந்த காங்கிரஸ் கட்சி தான் இன்னைக்கு அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றான்.
காங்கிரஸ்ல எத்தனை லீடர்ஸ் உயிரோட இருக்கும் போதே, வாழ்ந்துகிட்டு இருக்கும் போதே அவங்களுக்கு பாரத ரத்னா அவார்டு கொடுத்தாங்க. நேரு இந்தியாவுல பதினேழு வருஷம் பிரைம் மினிஸ்டர் இருந்தாரு.
இல்ல, இப்ப சமீபத்துல கூட நேற்றையிலிருந்து ஒரு காணொலி இணையதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு.
அம்பேத்கருக்கு ஏன் சார் பாரத ரத்னா அவார்டு கொடுக்கல?
மகாராஷ்டிரால சத்ரபதி சிவாஜி அவர்களுக்கு மாலை போடுறாரு, அம்பேத்கர் அவர்களுக்கு மாலை போடுறத ராகுல் காந்தி புறக்கணிச்ச அந்த வீடியோ வந்து இணையதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு.
அம்பேத்கரை மதிக்கவே மாட்டாங்க. அது இன்னைக்கு நான் வந்து இந்த வரலாறு சொல்றேன். நேருவும் செய்யல. பதினேழு வருஷம் இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் அந்த நேரு அம்பேத்கருக்கு பாரத ரத்னா அவார்டு கொடுக்கல. அடுத்தது இந்திரா காந்தி வந்தாங்க, நேருவோட மக்கள் காங்கிரஸ் கட்சி, அவங்களும் பாரத ரத்னா கொடுக்கல. அடுத்ததா வந்துட்டு பார்த்தோம்னா ராஜீவ் காந்தி வந்தாரு, அவரும் பிரைம் மினிஸ்டரா இருந்தாரு, பாரத ரத்னா கொடுக்கல. தொடர்ந்து இவங்க கொடுக்கவே இல்லை. நைன்டீன் நைன்டில பிஜேபி சப்போர்ட் பண்ண விபி சிங் கவர்மெண்ட் தான் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா அவார்டு கொடுத்துச்சு. பிஜேபி மட்டும் சப்போர்ட் பண்ணலன்னா அம்பேத்கர் அவர்களுக்கு இவங்க பாரத ரத்னா கொடுத்தே இருக்க மாட்டாங்க. ஆனா நைன்டீன் நைன்டி எயிட் நைன்டி நைன்ல அப்புறமா பிரைம் மினிஸ்டரா வந்த வாஜ்பாய் அவர்கள் கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. அதுக்கு முன்னாடியே நாங்க விபி சிங் கவர்மெண்ட்டை சப்போர்ட் பண்ணி அம்பேத்கருக்கு நீங்க கண்டிப்பா கொடுக்கணும், பாரத ரத்னா கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்க வச்சது நாங்க. இப்ப நேருவும் அம்பேத்கரை மதிக்கல, இந்திரா காந்தியும் மதிக்கல, ராஜீவ் காந்தியும் மதிக்கல. அந்த அடிப்படையில் தான் நீங்க சொல்ற ராகுல் காந்தியும் சத்ரபதி சிவாஜிக்கு மாலை போட்டது வரவேற்கத்தக்கது. இவங்க இந்து விரோதிகள், அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடியவங்க. எதுக்கு எடுத்தாலும் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் மட்டுமே புகழ்ந்து புகழ்ந்து பேசுவாங்க, அவங்களுக்கு மட்டுமே எல்லாமே செய்வாங்க, இந்துக்களை கண்டுக்க மாட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவு இந்துக்களையும் கண்டுப்போம், இஸ்லாமியர்களையும் கண்டுப்போம், கிறிஸ்தவர்களையும் கண்டிப்போம். நாங்க உண்மையாவே எல்லாத்தையும் சமமா மதிக்கக்கூடிய ட்ரூ செக்யூலர் பார்ட்டின்னா அது பிஜேபி மட்டும்தான். சத்ரபதி சிவாஜிக்கு மாலை போட்டது ஏன்னா சத்ரபதி சிவாஜி ஏத்துக்கிட்டாங்க, ஒண்ணும் பண்ண முடியாது மகாராஷ்டிராவில. அதை கூட வாக்கு வங்கி அரசியலுக்காக மட்டும்தான் ராகுல் காந்தி பண்ணியிருப்பாரு. வாக்கு வங்கி அரசியலுக்காகனாலும் நீங்க இதை செய்ய வேண்டியது இல்லையா? அம்பேத்கருக்கு மாலை போடுறது இல்லையா? அது என்ன ஒரு சிலைக்கு போட்டுட்டு இன்னொரு சிலைக்கு போடாம இருக்கிறது? இவங்களோட கல்ச்சரே அப்படிங்க, இவங்களோட ஹிஸ்டரி அப்படி, ட்ரெடிஷன் அப்படி. இவங்க கூட கூட்டணியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியும் அம்பேத்கரை மதிக்கிறது இல்ல. அதனாலதான் அண்ணல் அம்பேத்கர் அவர் சொல்லியிருப்பாரு, நான் கம்யூனிஸ்டோட பரம்பரை எதிரிடா, இன்னைக்கு நேத்து இல்ல. கம்யூனிஸ்ட் வந்துட்டு ஒரு வன்முறை சித்தாந்தம் கொண்ட ஒரு கட்சி, அது காலத்துக்கு ஒவ்வாது, வெட்டு குத்து ரத்தம், இதுதான் அவனோட அந்த ரத்த பசி அவன்கிட்ட இருக்கும். கம்யூனிசத்தை நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாரு. இளைஞர்கள் காங்கிரஸ் கட்சியில சேரக்கூடாதுன்னு அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியில நான் ஒருபோதும் சேர மாட்டேன், ஏன்னா அது ஒரு புரட்சிகர இயக்கம் கிடையாது, அது ஒரு மோசமான இயக்கம்னு சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு இங்க திமுக இந்த காங்கிரஸ் கட்சியோட சேர்ந்துகிட்டு அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றாங்களே, இவங்க எதுக்கு எடுத்தாலும் பார்லிமெண்ட் முதற்கொண்டு தமிழகம் முதற்கொண்டு எங்க பார்த்தாலும் பெரியார் பெரியார் மட்டும் தான் பேசுவாங்க, அம்பேத்கரை பத்தி பேச மாட்டாங்க. நூறு முறை பெரியார்னு சொன்னாங்கன்னா ஒன்னு ரெண்டு முறை அம்பேத்கர் சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? அந்த ஒன்னு ரெண்டு முறை சொல்றது பட்டியல் சமுதாய மக்களோட ஓட்டை வாங்குறதுக்காக. மத்தபடி இவங்களுக்கு அம்பேத்கரை பிடிக்காது. காரணம் இருக்கு. அம்பேத்கர் தேசிய தலைவர், காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை இந்தியா ஒரே நாடு, இந்த மக்கள் ஒரு தாய் மக்கள், பாரத தாயின் பாச குழந்தைகளை ஒன்னா இருக்கணும்னு விரும்புறாரு. அதனால இவங்களுக்கு பிடிக்காது. இவங்க திராவிடஸ்தான் அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடுன்னு சொல்லி தனி நாடு கேட்டவங்க சார். இவங்க தந்தைன்னு சொல்றாங்களே பெரியார், அந்த பெரியார் எப்படி முஸ்லீம்களுக்கு நீங்க பாகிஸ்தான் சொல்லி ஒரு நாடு கொடுத்தீங்களோ அதே போல திராவிடஸ்தான் எங்களுக்கு தனியா நாடு கொடுன்னு கேட்டவர். அவரை போய் இவங்க தந்தைம்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் வாங்கினமே, அந்த சுதந்திர தினத்தை துக்க தினம்னு சொன்னது பெரியார். அவரை போய் இவங்க வந்துட்டு தந்தைன்றான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு இந்தியா ரிப்பப்ளிக் அணிச்சல, குடியரசு நாடு அணிச்சல, அதையும் துக்க தினம்னு சொன்னவர். இந்திய அரசியலமைப்பு சட்டம் அண்ணல் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்டது. அந்த சட்டத்தை எரிச்சவர் பெரியார். கருணாநிதி கூட அதில் ஈடுபட்டிருக்கிறார். அப்புறமா வந்துட்டு அரெஸ்ட் பண்ண போகும்போது நான் அரசியலமைப்பு சட்டத்தை எரிக்கலைங்க, சும்மா ஒரு காகிதத்தை தான் எரிச்சேன் அப்படின்னு ஜகா வாங்கிட்டார். இவங்களோட கல்ச்சரும் பாத்தீங்கன்னா அம்பேத்கரை மதிக்கிற கல்ச்சர் கிடையாது. ஆனா வாக்கு வங்கிக்காக இன்னைக்கு அம்பேத்கருக்கு ஆதரவா பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நாம கிளியரா இருக்கிறோம், பாரதிய ஜனதா கட்சி தான் அண்ணல் அம்பேத்கருக்கு உரிய மரியாதை அத்தனையும் செஞ்சது. லண்டன்ல அண்ணல் அம்பேத்கர் அவர்களை படிச்ச இடம், தங்கியிருந்த இடம் இருக்குங்க. அதை பிஜேபி கவர்மெண்ட் தான் கோடிக்கணக்கான ரூபாய் பணம் கொடுத்து லண்டன் இங்கிலாந்து கவர்மெண்ட்ல இருந்து வாங்கி இன்னைக்கு ஒரு மெமோரியலா மாத்தி வச்சிருக்கிறோம். காங்கிரஸ் கட்சி இதை செய்யல. அதே போல டெல்லியில அம்பேத்கர் மெமோரியல் இருக்கு. நான் நேரடியா போய் பார்த்து பார்த்துட்டு வந்துட்டு சொல்றேன். ஒவ்வொரு இந்திய குடிமகனும் அந்த இடத்த போய் பார்க்கணும். Highly modernised memorial. அங்க ஒர்க் பண்ணக்கூடிய எம்ப்ளாயிஸ் என்கிட்ட சொன்னாங்க, வாஜ்பாய் காலகட்டத்தில இந்த ப்ராஜெக்டுக்கு பர்மிஷன் கொடுத்தாச்சு. ஆனா அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு வரைக்கும் காங்கிரஸ் கட்சி இந்த திமுக கட்சி எல்லாம் கூட்டணியில இருந்துகிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஆட்சியில இருந்தாங்க. அந்த திட்டத்தை கிடப்புல போட்டுட்டாங்க சார், ஒண்ணுமே பண்ணல. மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினாலுல நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டரா வந்த அப்புறம் தான் ஒரு ஹைலி சொபிஸ்டிகேட்டட் மாடர்னைஸ்டு மெமோரியலை உருவாக்கி இருக்கிறோம், கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி. அங்க உள்ள போய் பாருங்க, பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் முதற்கொண்டு வீடியோ பிரசன்டேஷன் எல்லாமே பக்காவா இருக்கும், ஒவ்வொருத்தரும் பார்க்கணும். அதே போல டெல்லியில அம்பேத்கர் இன்டர்நேஷனல் சென்டர் ஒண்ணு மோடி உருவாக்கி இருக்கிறார். நீங்க இந்தியா முழுவதும் அம்பேத்கர் சிலை இருக்கும், ஆள் நின்னுகிட்டு ஒரு கையை அப்படியே காமிக்கிற மாதிரி இருக்கும், எங்கேயுமே உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்காது. அந்த இன்டர்நேஷனல் சென்டர்ல மட்டும்தான் மிக பிரம்மாண்டமான அம்பேத்கர் சிலை உருவாக்கி அம்பேத்கர் அவர்கள் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மள மாதிரி சாதாரண மனிதர்கள் யாரு போனாலும் அம்பேத்கரோட பாதம் தான் நம்ம தலையில இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒரு மகத்தான தலைவனுக்கு எவ்வளவு பெரிய கௌரவம் கொடுத்தது மோடி. அதே போல இந்தியாவில் அவர் பிறந்த இடம், அவர் வாழ்ந்த இடம், அவர் தங்கியிருந்த இடம், இப்படி முக்கியமான அஞ்சு இடத்தை தேர்ந்தெடுத்து அதெல்லாம் புண்ணிய பூமி அப்படின்னு மாத்தி வச்சிருக்காரு நரேந்திர மோடி. யாரு செஞ்சது இதெல்லாம்? இதெல்லாம் செஞ்சது நரேந்திர மோடி, இதெல்லாம் செஞ்சது பிஜேபி. எல்லாத்துக்கும் மேல ஆர் எஸ் எஸ் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான ஊர்கள்ல இந்தியா முழுவதும் டெய்லியும் காலையில எந்திரிச்ச உடனேயும் நாங்க ஒரு பிரார்த்தனை பண்ணுவோம், அதிகாலை பிரார்த்தனை. அதுல அண்ணல் அம்பேத்கர் அவர்களோட பேரை சொல்லி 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 துதிக்கிறோம். எங்களுக்கு ராமன் எவ்வளவு முக்கியமோ, கிருஷ்ணன் எவ்வளவு முக்கியமோ, சிவன் எவ்வளவு முக்கியமோ, முருகன் எவ்வளவு முக்கியமோ, அந்த அளவுக்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் முக்கியம். தெய்வம் போல எங்களுக்கு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறார், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் மட்டும் இல்லைன்னா நான் இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் ஆயிருக்க முடியாது அப்படின்னு சொல்லி. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வெறும் பட்டியல் சமுதாய சகோதர சகோதரிகளுக்கு மட்டும் பாடுபடலைங்க, பிசி எம்பிசியா இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் சேர்த்து போராடி இருக்கிறார், பெண்களுக்கும் சேர்த்து போராடி இருக்கிறார். அவர் எல்லோருக்குமான தலைவர், தேசிய தலைவர். அதான் நாங்க கொண்டாடுறோம். அவர் உயிரோட இருக்கிற வரைக்கும் அவருக்கான மரியாதை எதுவுமே செய்யாம, அவர் இறந்து போன அப்புறமும் கூட பல வருஷம் அவருக்கு பாரத ரத்னா அவார்டு கொடுக்காம அவமரியாதை பண்ண காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு எஸ்சி எஸ்டி மக்கள் வாக்க வாங்கணும், அதுக்கு அம்பேத்கர் பேரை சொன்னா போதும்னு சொல்லிட்டு எதுக்கு எடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்றான். இதை கண்டிச்சு தான் நம்ம ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்றத ஒரு ஃபேஷனா வச்சிருக்குது.
உண்மைதானே? வரலாற்றுல வந்துட்டு அவரை இருட்டடிப்பு பண்ணிட்டு நீ ஓட்டுக்காக இப்ப அவர் பேரை பயன்படுத்தினா நீ செய்யறது வேஷம்டா, நீ போடுறது வேஷம், நாடகம் அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் ஒரு தலைவனுக்கு இருக்கா இல்லையா?
இல்ல, பாஜக அம்பேத்கருக்கு இவ்வளவு பண்ணிருக்குன்றதை நீங்க பட்டியல் போடுறீங்க.
அதைத்தான் செஞ்சாரு.
இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் இந்த பாஜக எம்பி மீது தாக்குதல் நடத்த சம்பவத்தை நீங்க எப்படி?
அதுதான் விஷயத்துக்கு வரேன். ஏன்னா இந்த தாக்குதலுக்கு அடிப்படையா இருந்தது அங்க இன்னைக்கு ப்ரொடெஸ்ட் நடக்குது பார்லிமெண்ட்ல.
ஓகே
நாம காங்கிரஸ் கட்சி கண்டிச்சு வந்துட்டு ப்ரொடெஸ்ட் பண்றோம். காங்கிரஸ் கட்சிக்காரங்க இந்திய அலையன்ஸ்ல உள்ளவங்க பிஜேபி கண்டிக்கிறாங்க. நாம அவங்களை கண்டிச்சு போராட்டம் பண்றதுக்கு உரிமை இருக்கு சார். ஏன்னா நீங்க அம்பேத்கரை அவமரியாதை பண்ண ஆட்கள், நீங்க எப்படி வேணா கண்டிக்கலாம். அம்பேத்கரை கிளைம் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன சார் ரைட் இருக்கு? You cannot own Ambedkar இல்லையா? அதை கண்டிச்சு தான் நாம ப்ரொடெஸ்ட் பண்றோம்.
okay
ப்ரொடெஸ்ட்னா ஒரு பீஸ்ஃபுல் ப்ரொடெஸ்ட் தானே இருக்கணும்.
okay.
மக்களே ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்கன்னா அமைதி வழியில் தான் சார் நடத்துறாங்க. பார்லிமெண்ட்ல இந்த ராகுல் காந்தி, நான் ஏற்கனவே சொன்னல, அம்பேத்கர் அவர்களுடைய அச்சகத்தை அடிச்சு உடைச்ச ஆட்கள் தான் இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க. அந்த வரலாறோட வரலாற்றோட நீட்சியா தான் இதை பண்ணிட்டு உட்காந்துருக்கிறாங்க. பார்லிமெண்ட்ல ஒரு எம்பியை பிடிச்சி இன்னொருத்தர் மேல தள்ளி அந்த எம்பி இந்த பிரதாப் சந்திர சாரங்கி அப்படிங்கிற எம்பி மேல விழுந்து ஹெட் இன்ஜுரி ஆயிருக்கு. இவர் பிரதாப் சந்திர சாரங்கி எவ்வளவு சிம்பிளான எம்பி, ஒரு சாதாரண குடிமகன் போல இருக்காரு. ஒரு எம்பி மாதிரி காங்கிரஸ் கட்சிக்காரன் போலவோ திமுக காரன் போலவோ சும்மா அப்படியே வந்துட்டு ஒரு கெத்து காமிக்கிற ஆள் கிடையாது. சாதாரண குடிமகன் மாதிரி இன்னும் ஓலை குடிசையில தாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. மக்களுக்காக சேவை செஞ்சு சேவை செஞ்சு மக்களோட அன்பை பெற்று சைக்கிள்ல போயிட்டு தான் இன்னும் மக்களை பாக்குறாரு. அந்த அடிப்படையில மக்களுக்கு சேவை செஞ்சது அடிப்படையில அவர் எம்பியா இருக்கிறாரு. அவர் மேல இன்னொரு எம்பியை தள்ளி விட்டு அந்த எம்பி இவர் மேல விழுந்து கீழே வந்து இன்னைக்கு தலையில மிகப்பெரிய காயம் வந்து ரத்தம் சொட்டுதுங்க. எவ்வளவு பெரிய வன்முறை இது! இந்த வன்முறையானது வன்மையான கண்டனத்துக்குரியது. ராகுல் காந்தி மேல அட்டம் டு மர்டர் பிரிவின் கீழே கேஸ் பதிவு பண்ணி இவரை தூக்கி உள்ள தூக்கி போடணும். சட்டம் தன் கடமையை செய்யணும். நாட்டு மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. காந்தி காங்கிரஸ் தான் உண்மையாவே வந்துட்டு அகிம்சையை கடைபிடிச்சது. இன்னைக்கு இருக்கிறது இந்திரா காந்தி காங்கிரஸ். ஏற்கனவே இருந்த மகா நம்ம மகாத்மா காந்திக்கும் காமராஜருக்கும் இப்ப இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இன்னும் சொல்ல போனா இது இந்திரா காந்தியால ஆரம்பிக்கப்பட்டதால இந்திரா காங்கிரஸ் சொல்றோம். இது இந்திரா காங்கிரஸ் கூட கிடையாது. இன்னைக்கு இது இத்தாலி காங்கிரஸ் ஆயிடுச்சு. இத்தாலி காங்கிரஸ் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, ராகுல் காந்திங்கிற கோமாளி காங்கிரஸ் ஆயிடுச்சு. அதனாலதான் அவர் வன்முறையில் ஈடுபட்டு இருக்கிறார். இதற்கு நமது வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.